அப்படி <ihak> இல்ல <warfare> இருபத்தி ஒன்பது அந்த தேதியில நேர் நிக்கணுங்கிறது நீதிமன்ற உத்தரவு அது அப்படிலாம் ஒன்றும் தெரியல அதை கேட்டுதான் நேற்று ஏற்கனவே ஒத்துவிட்ட நிகழ்வு அதை இது பண்ண முடியாது ஏன்னா அது மாணவர்கள் நிகழ்வு அதுல அப்படி விட்டுட்டு வர முடியாது அதனால இன்னைக்கு வந்தேன் அது நேரம் கேட்டு இன்னைக்கு வரணும்னு சொல்லி தான் வந்து அது ஒரு பெரிய பிரச்சனை இல்ல

அந்த அந்த பொருளின் விலை குறையணும் ஆனால் இங்கே இரு மடங்கு அந்த இப்போ நூறுல ஐம்பது ரூபா குறையுது அப்படின்னா பாதி அளவுக்கு வந்து மூலப்பொருளின் கச்சா பொருளின் விலை குறையும் போது இங்கே கூட குறையணும் ஒன்றும் இது அதே அளவுக்காக இருக்கணும் ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபாயாவது குறையணும் அப்படி இல்லை அதே அளவுக்காவது அதை நீட்டிக்கணும் அது இல்லாமல் மேற்கொண்டு ஐம்பது ரூபா கூடுது அப்படின்னா இது எந்த மாதிரியான நிர்வாகம் எந்த மாதிரியான மக்கள் நலன் சார்ந்த ஆட்சி முறைங்கிறது நீங்க யோசிக்கணும் காரணம் நம்ம ஏற்றுக்கொண்ட பொருளாதார கொள்கையில வந்து எண்ணெய் நிறுவனங்களே அதற்கான விலையை தீர்மானித்துக் கொள்ளலாம் அந்த கொள்கை முடிவு இருக்குல்ல அதுதான் இவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்போ ஒரு மூலப்பொருளின் விலை குறைந்தாலும் விலை குறையாதுங்கிற நிலைமை வந்து ரொம்ப கொடுமையானது அது எவ்வளவு தூரம் பாதிக்கும்னு பாருங்க இதை நான் ட்ரம்ப் கூட தான் நியாயமா பார்த்தா நான் வெரி க்ளோஸ் டு வந்து ட்ரம்ப் தான் நான் ரொம்ப க்ளோஸ் வந்து ட்ரம்ப்போட தான் இருக்கேன் நீங்கள் அதை யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்புறம் புதின் ரெண்டு பேரும் தான் எனக்கு ரொம்ப நெருக்கம் நிகழ்ச்சியில ஐயா வேலுமணி மகன் திருமணத்துக்கு நானும் பங்கேற்கிறேன் அவரும் பங்கேற்கிறாரு எல்லா கட்சியும் பங்கேற்குது ஒரு பண் இது வந்து ஒரு கல்லூரி நிகழ்வு அதில் வந்து ரெண்டு பேருக்குமே வேண்டிய ஒரு பொது ஒருத்தர் இருக்கிறார் எங்கள் ஐயா பாரிவேந்தர் அவர் உங்களுக்கு தெரியும் தம்பி அண்ணாமலை வந்து தலைவராக இருக்கும் முன்பு இருந்தே எனக்கு அவர் ரொம்ப நெருக்கம் நாங்கள் திரைப்பட இயக்குனராக இருக்கிற இருந்தே அவர் எனக்கு ஐயாவுக்கு நான் ரொம்ப நெருக்கம் ஐயாவுடைய அன்புக்கு நான் எப்போவுமே கட்டுப்படுறேன் அந்த இதில் நீங்கள் வரணுன்னாங்க நான் போனேன் அவர் வருவாரா இவர் வருவாரா அதெல்லாம் இல்லை ஐயா கூப்பிடுறாரு போகிறேன் ஒரு ஒரு நிகழ்வு நாங்க ரெண்டு வரும் பங்கேற்கவே கூடாது எதிரியும் அப்படின்னா அவர் ஒரு கட்சியில ஒரு மாநில தலைவர் நான் ஒரு கட்சியை வழி நடத்தி கொண்டு வரேன் ஆனால் கட்சி வேற கொள்கை வேற ஆனால் நாங்க ரெண்டு வரும் அனந்தம்பி இல்லேன்னு என்ன சொல்லுவோம் இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை கோட்பாட்டு அளவுல எதுக்குறோம் தொண்ணூத்தி பேர் என் சொந்தக்காரன் தான் இருக்கான் எல்லாரோட சண்டை போடுறத இப்படிலாம் பேசிட்டிருக்கூடாது முதல்ல அரசியல் கோட்பாட்டில் இருந்து மனித உறவை பிரித்து பார்க்க முத கற்றுக்குறீங்க கேள்வி எழுப்புற நீங்களே இப்படி திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்காதிங்க நீங்கள் அவர் சாப்பிட்ட உணவகத்தில் போய் நீங்க சாப்பிட்டீங்க அவர் அந்த கடையில் உடைய எடுத்தார் நீங்க போய் எடுக்கிறீ அவர் அந்த விண்ணூர்தியில் ஏறி வந்தார் நீங்களே ஏறி வந்திய இந்த மாதிரி கேள்விகளை எல்லாம் முதல்ல நிறுத்துங்க அவரு அழைச்சிருக்காரு ஐயா நானும் அவர் என்னையே அழைச்சிருக்காரு உடனே ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து தேர்தலை எதிர்கொண்டு அவ்வளோ பேஸ்ட் கூடாது புரியுதா தேர்தல் நடந்து கொண்டு இருந்தாலும் தேர்தல் நடந்து கொண்டு இருந்தாலும் வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருந்தாலும் எங்க ஐயா பாரிவேந்தர் கூப்பிட்டா நான் போவேன் அதே மாதிரி அவர் கூட அவர் கூப்பிட்டு யார் வந்தாலும் அதை பத்தி நான் கொஞ்சம் இருங்க இன்னும் ஒரு ஆறு மாதம் இருக்கா தேர்தலுக்கு கொஞ்சம் பொறுத்து இருந்துட்டேன் ஒரு லட்சம் தடவை வேட்பாளரை அறிவிச்சுட்டேன்னு எழுதுறீங்க அப்புறம் கூட்டணியான்னு கேக்குறீங்க கூட்டணி வைக்கிறவன் எப்படி வேட்பாளரை அறிவிப்பேன் ஒரு அடிப்படையா ஒரு கேள்வி கேளுங்க ஒரு தர்ம நியாய கேள்வி கேளுங்க தேசியத்துக்கு பெரிய வித்தியாசம் அது இல்ல நானும் அவரும் ஒரே ஒரு ஒரு தாயின் பிள்ளைகள் தமிழ் தாயின் பிள்ளைகள் தமிழர்களை அவர் பேசுறாரு அவரு இந்தியத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு அவர் இந்தியாவுல இருந்து தமிழ்நாட்டை பாக்குறேன்றாரு நான் தமிழ்நாட்டுல இருந்து இந்தியாவ பாக்குறேன் ரெண்டு பேருக்கு வித்தியாசம் இருக்குல்ல நான் அவர் சொல்ற கோட்பாடு நான் சொல்ற கோட்பாடு அம்மாவுக்கு மகன் அப்புறம் அத்தைக்கு மருமகன் என் தம்பி சொல்றது அத்தைக்கு மருமகன் அப்புறம் அம்மாவுக்கு மகன் அது ரெண்டுக்கு தூரம் இருக்குல்ல வேற அதான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம் சாமி சாமி ரொம்ப நாளா அதான் சொல்லிட்டு இருக்கோம் ஆளுநர்ங்கிறது ஒரு தொங்கு சத இந்த ஒரு அஞ்சு விரல் இருக்கா இங்கிட்டு ஒரு விரல் தனியா இருந்தா அது இதை மடக்கணாது மடங்காது இதை நீட்டினாது நீட்டாது அது ஒரு தொல்லை மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அதிகாரத்துக்கு தான் தலைவர்களுக்கு தான் அதிகாரம் இருக்கணும் மக்களின் நலன் சார்ந்து சட்டங்கள் திட்டங்கள் தீட்டிக் கொள்வதற்கு உரிமை இருக்கணும் அதை விட்டுட்டு ஒரு நியமன உறுப்பினருக்கு அதிகளவு அதிகாரம் இருக்கும்னா அப்ப ஆட்சிங்கிற கோட்பாடு இருக்குல்ல அது அதை தான் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கோம் பேரறிங்கிற அண்ணா காலத்துல இருந்து இந்த பேச்சு வருது ஆட்டுக்கு தாடியே அந்நாட்டுக்கு ஆளுநரும் அவசியம் இல்லைன்னு சொல்றது வந்து அதை வச்சுதான் நீங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்வி இப்போ மூணாவது லிஸ்ட்டு வெளியிட இந்த நிலைமையில் அந்த அவர் ஏ ரைடு நடந்திருக்கு நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க அது தேர்தல் நெருங்கினருங்க இது ஒண்ணும் இந்த மாதிரி புதிய அரங்கேற்றங்களை நீங்க பாக்குறதுல விழா காலங்கள்ல நிறைய பாட்டு கச்சேரி நாடகங்கள் எப்படி நடக்குமோ அப்படி தேர்தல் காலங்கள்ல வருமான வரித்துறை அமலாக்கத்துறை சோதனைகள் எல்லாம் நடக்கும்ங்கிறது நீங்க பாக்காததா நான் பாக்காததா இங்க சுத்தி நிக்கிறவங்க பாக்காததா புதுது ஒண்ணு இல்லையே ஆனால் சில முக்கியமான செய்திகள் நம்ம இப்ப நமக்கு வந்து சில குற்றங்கள்ல வந்து இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தம்பி ஆம்ஸ்ட்ராங் வந்து கொலையில இவ்வளவு காலம் ஆயிடுச்சு கொலை செய்ய தூண்டுனது யாரு கொலைக்கு காரண காரணம் என்ன உண்மையான கொலையாளிகள் யாரு அது இன்னும் தெரியப்படல ஆனால் மூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க ஏன் இவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் இவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட காரணம் என்ன இந்த குற்றத்தில் முதன்மை குற்றவாளிகள் இவர்கள் இவர்களுக்கு இந்த குற்றத்துக்கு சம்பந்தம் இருக்கா இல்லை இந்த கொ இந்த கொலைக்கு இவர்கள் திட்டம் தீட்டியவர்களா இல்லை பணம் கொடுத்து உதவியர்களா எந்த தகவலும் வரல அதே மாதிரி தான் கே நேரவருடைய தம்பி ராமஜெயமருடைய கொலையிலையும் இதே தான் இவ்வளவு காலம் ஒரு தகவலும் வரல ஆனால் இதில் எந்த சம்பந்தம் இல்லாத திண்டுக்கல்ல இருக்க மோகன் ராமையும் இங்கே திருச்சியில் இருக்க சாமி ரேவியவும் சுட்டு கொல்றதுக்கு ஒரு திட்டம் இருக்கு இதனால திடீர்னு வந்து இவங்க ரெண்டு பேரும் என்கவுண்டர் பண்ண வேண்டிய தேவை என்கவுண்டருக்கு அந்த பட்டியல சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை யாரையாவது ஒருத்தரை போட்டு முடிச்சு விட்டுறணும் அப்படின்னா எப்படி நியாயமான குற்றம் குற்றவாளிகள் இவ்வளவு காலம் அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு விசாரணை நீதிமன்றத்தை நிறுத்தி விசாரிக்காம ஒரு குற்றம் முடிவு செய்யல அவங்க எங்கே இருக்காங்க இவங்க எங்கே இருக்காங்க திடீர்னு இந்த குற்ற வழக்கில் கொண்டு வந்து சம்பந்தப்படுத்தி திண்டுக்கல்ல மோகன் ராம கொல்லணும் இங்க திருச்சியில சாமி ரவியை கொன்னுட்டா இது அப்படின்னா இந்த வழக்கில எப்படியான அணுகுமுறை எந்த மாதிரியான சட்டம் ஒழுங்குது யாரு இதுக்கு பதில் சொல்லணும் எதனால இவர்களை இந்த கண்டதம் சுட உத்தரவு பட்டியலை சேர்த்து இந்த குற்றத்துக்கு இது இவர்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னா நீதிமன்றம் சொல்லியிருக்கா உத்தரவு பிறப்பிச்சிருக்கா இல்லை தண்டனை நிமிச்சி சிறையில் இருந்திருக்காங்களா எதனால் சொல்கிறீங்க ஏற்கனவே ரெண்டு பேர் அந்த ஜெகன் அப்புறம் அவர் இன்னொருத்தர் பேர் என்ன புதுக்கோட்டையில் துறை இதை ரெண்டு பேரையும் எதுக்கு சுட்டிங்க குற்றவாளி குற்றம் செய்கிற போது சிறை தண்டனையை அனுபவிச்சுட்டு வெளியில் வந்த பிறகு திருந்தி வாழும்போது சுட்டு கொல்லப்படுவார்கள்னா அப்ப எப்படி எந்த மாதிரி இப்போ நீங்க என்ன பாருங்க ஒரு நாள் இந்த திண்டுக்கல்ல இருக்கிற இவரும் இவர் இந்த சாமி ரவியும் அங்க மோகன் ராமும் வந்து இந்த இப்போ இப்போ நான் அதை பேசலைன்னா அவங்களுக்கு தெரியாது ஒரு நாள் கொண்டு எதுக்கு கொண்டாங்கன்னா நீங்க நீ செய்தியில இந்த ஐயா ராமஜெயம் கொலையில உங்களுக்கு சம்பந்தம் இருக்குன்னு போட்டு விட்டு போயிடுவாங்க உண்மையான குற்றவாளி யாரு இப்ப தம்பி ஆம்ஸாங் கொலையிலேயே உண்மையான குற்றவாளி யாரு கண்டுபிடிக்க முடியல கண்டுபிடிக்க முடியலன்னு கை உறுத்திட்டு போகணும் சும்மா போற வரோம்னா சம்பந்தம் இல்லாத ரெண்டு வரை சுட்டுட்டு அதை மூடி விட்டு போக கூடாது சந்தேகம் என்ன இருக்கு உங்களுக்கு போலி என்கவுண்டர் இல்லைன்னா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும் சட்டம் ஒழுங்கு யார் பொறுப்பு தம்பி ஆம்சாங்க கொலையில சுட்டு கொல்லப்பட்ட மூணு பேருக்கு அந்த குற்றத்திற்கும் எந்த அளவுக்கு சம்பந்தம் என்ன தொடர்பு அத குற்றவாளி சொல்ல முடியாது செத்து போயிட்டான் சுட்டு கொல்லப்பட்டான் நீங்க சொல்லுங்க இப்ப இந்த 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 கொம்பன் ரவி ரவி அவங்க அவங்க ரெண்டு பேரும் ஏன் விளக்கம் சொல்லுங்க ஒருவேளை விளக்கம் குற்றம்ளக்கம் உயிர்பிக்காதுல்ல அப்புறம் குறையிற ஆள் மாதிரி என்னைய பார்த்தா தெரியுது அவங்களுக்கு நான் கோழி குண்டு அடிச்சு பழகினதே கோர்ட் வாசல்ல தான் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் நாங்க எல்லாம் எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு பாத்துங்க ஜெயில் கட்டினதே எங்களுக்கு தான் நினைச்சவங்க கோர்ட் கட்டினது வெள்ளக்கார யாரு கட்டினா எங்களுக்கு தான் என் அண்ணன் தம்பி மாமச்செல்லாம் படிச்சுட்டு விழவர் வழக்கறிஞரா இருக்கிறது எங்க வழக்க பார்க்கத்தான் இதெல்லாம் பயந்தா வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு உங்களுக்கு தெரிந்த தமிழ்நாட்டிலே அதிக வழக்கு வாங்கி இருக்கிற ஒரு ஆள் இன்னைக்கு இன்னைக்குல அந்த பெருமை எங்களுக்கு இருக்குல்ல செந்தில் நாட்டு விடுதலைக்கு போராடுற போராட்டத்தை முன்னெடுக்கிறவனுக்கு போராட்டத்தில் ஈடுபட்டவன் எல்லாம் தியாகி சாராய ஆலை நடத்துறவருக்கு சாராயத்தை நல்லா வித்து கொடுக்கறவன் எல்லாம் தியாகி இப்ப இது அது இதுல போய் நீங்க என்ன செய்யறீங்களோ அதுலதான் திருடுறவன் நல்லா திருடி கொண்டாந்தான் அருமிட அருமிட அருமையான தளபதி தான் தான் அப்படி அப்படிதானே இதுல இதெல்லாம் ஒரு கேள்வியா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே பதில தெரிஞ்சுக்கிட்டே என்ற கேள்வி கிடையாது

சட்டமன்றத்தில் தமிழர் வரலாறு பேசப்படுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன் மன்னாதி மன்னன் படத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தூங்காதே அதே தம்பி அடுத்த எந்த படம் வெளியிட்டாலும் நம்முடைய முதல்வர் அவர்கள் தான் முதல்ல பார்ப்பாங்க அவங்க படம் வெளியிட்டவொடனே நம்ம முதல்வருக்கு தான் ஃபோன் அடித்து படம் எப்படி இருக்குது தம்பின்னு கேட்பாங்க ஏன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெண்டு பேரும் உயிரோடு இல்லை என்ன தேனாலும் பேசலாம் இதை கேட்குற நிலைமையில் நம்மளும் இல்லை இப்படிப்பட்ட ஆள்களை எல்லாம் என்ன என்ன பண்ண சொல்றீங்க இதுதான் பேசப்படுது மக்கள் பிரச்சனை எங்க பேசப்படுது நம்மளும் தீர்மானம் நீட் தீர்வுக்கு எதிராக ஒரு தீர்மானம் ஒண்ணு நினைக்கிறீங்க ஆட்சி மாறணும் அப்படின்னா நானோ நீங்களோ என் தம்பி விஜயோ அல்லது ஏடிம்கியோ பாரதிய ஜனதாவோ மற்றவங்களோ நினைச்சில்ல ஒவ்வொரு ஒவ்வொரு மக்களும் இந்த மண்ணின் குடிமக்கள் இந்த நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தரும் நினைக்கணும் மக்களின் மனத்திலிருந்து மாற்றத்திற்கான சிந்தனை வரணும் கட்சிகள் கூடி கூட்டணி சேர்ந்து தலைவர்கள் சேர்ந்து மாற்றத்தை உருவாக்கிடுவாங்க அது நிகழ்ந்துரும் நினைக்கூடாது மக்களின் ஆற்றல் தான் மகத்தானது மக்கள் நினைக்கணும் இந்த ஆட்சி கூடாதுன்ட்டு அப்ப யார் வந்தா சரியா இருக்கணும்ங்கறத அவங்க தான் முடிவெடுக்கணும் இது சரியில்லை என்றால் எது சரியானதுங்கிற தேர்வு செய்கிற உரிமை அதற்கான வாய்ப்பு என் மக்கள் கையில தான் இருக்கு அவங்க தான் முடிவெடுக்கணும் நீங்க என்ன நினைக்கிறீங்க திமுக ஒரு தீமை அதை அதை அழிக்கிறதுக்கு இன்னொரு தீமை உலகம் பூரா அப்படி எங்கேயுமே தத்துவம் இல்லையே நபிகள் நாயத்திட்ட கேட்டாலுமே தீமையை எப்படி ஒழிப்பீர்கள் செல்லவர்களேன்னு கேட்டால் அவர் நன்மையை வச்சு தான் ஒழிப்பென்றார் இறைமகன் இயேசுகிட்ட கேட்டாலும் உதர்கிட்ட கேட்டாலும் ஒரே பதில் தான் இறைமகன் ஈஸாக தான் சொல்றாரு தீமையை தீமையை வைத்து ஒழிக்க முடியாது நன்மை வைத்தான் ஒழிக்கணும் நெருப்பை நெருப்பை வைத்து அணைக்க முடியாது தண்ணீர் வச்சு தான் அணைக்கணும் அப்படி தான் நீங்கள் பண்ணணும் நீங்கள் அதை விட்டுட்டு அதை விட்டுட்டு நோயை நோயாலே அப்படி குணப்படுத்த முடியும் ஒரு தானே குணப்படுத்த முடியும் அந்த மருந்து யாரு இருக்கு நான் மக்கள்கிட்ட தாரு அதை விட்டுட்டு நீங்கள் இந்த கட்சியோட சேர்ந்து இந்த ஆட்சியை அப்புறப்படுத்துங்க நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் நான் ஆட்சி மாற்றம் ஆள் மாற்றத்திற்கு வந்த ஆட்கள் அல்ல நாங்கள் நாங்கள் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்துக்கு வந்த புரட்சியவாதிகள் நீங்க இதோட போய் நீ நின்னுக்க அதோட போய் அது நின்னுக்க அதோட இத சொல்றத இதோட நிறுத்திட்டு நீங்க நின்னுக்குறீங்க உம்மளி கொள்கையை ஆதரவா பேசுனேங்கிற கருத்து புதுசா இருக்கு எங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றங்க எனக்கு மட்டும் இல்ல உலகத்தில் இருக்கிற எல்லா மொழி வெளி தேசியங்களுக்கும் இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் அவங்க எப்படி கொள்கை முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியாது எங்களுடைய தமிழ் தேசியர்கள் கொள்கை முடிவு மொழி கொள்கை எங்களுக்கு கொள்கை மொழி எங்கள் உயிர் மொழி தமிழ் பயன்பாட்டு மொழி ஆங்கிலம் ஒரு கெடுவாய்ப்பா வெள்ளை இனங்கள் ஆண்டுட்டதுனால பல நாடுகளில் தொடர்பு மொழியா இருக்கிறதுனால குறிப்பா சில நாடுகள் அமெரிக்கா ஆஸ்திரேலியா இந்த கனடா அமே இந்த பிரிட்டன் மாதிரி நாடுகள் அது ஐரோப்பிய நாடுகள்ல இல்லை ஆங்கிலம் பயன்பாட்டு மொழி உலகத்தின் எல்லா மொழிகளும் எங்கள் விருப்ப மொழி அது எந்த மொழியும் கற்போம் நீ இந்தி தான் படின்னு சொல்லாத நான் வங்காளி படிப்பேன் நான் போஜ்புரி கூட படிப்பேன் நான் மராட்டி படிச்சுக்குவேன் ராஜஸ்தானி படிச்சுக்குவேன் அது ஏன் விருப்பம் அதனால எங்களுக்கு கொள்கை மொழி ஒரே மொழி தமிழ் உலகில் எல்லா மொழியும் விருப்ப மொழி ஆங்கிலம் பயன்பாட்டு மொழி கட்டாய பாடமொழி இதான் எங்க கொள்கை நிலைப்பாடு ஓயாம போட்டு கொலை கூடாது மும்மொழி இல்ல எம் மொழியும் கற்போம் நாங்கள் வாழ

இதெல்லாம் போடுறீங்க நான் வணங்குறேன் ரொம்ப மதிப்பு சாதி வாரி கணக்கெடுப்பு சமூக நீதி பஞ்சமர நிலமீட்புக்கு நாங்க எல்லாரும் போராடணும் என்னோட சேர்ந்து இருபது இள கட்சி தம்பிகள் தலைவர்கள் எல்லாம் வந்தாங்க ஒரு செய்தி கூட போடல மின்கட்டண உயர்வுக்கும் சாத்தம் ஒழுங்கு சீர்கட்டுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண என்ன என்ன போராட்டம்னு கேட்கல ஏன் போராட்டம்னு கேக்கல அப்பதான் கொஞ்சம் வலிக்கும் பாருங்க எந்த மக்கள் பிரச்சனைக்கு நான் நின்னாலும் கிட்ட வர மாட்டேங்கிறீங்க தம்பி உதயநிதி துணை முதல்வராகும் போது ரெண்டு நாள் மூணு நாள் பாக்குறேன் யாராவது ஒரு கேள்வி கேட்பாங்கன்னு வரமாட்டேங்கிறீங்க என்ன நானாதான் குறுக்க மறுச்சு இருப்பா என்னை கேள்ப்பா அப்படி சொல்ல வேண்டியது இருக்கு அப்படிதான் சொல்ல வேண்டியது சரி ரொம்ப நன்றி வணக்கம்